திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசிக்க முக்தி, அண்ணாமலையை நினைத்தாலே முக்தி. அப்படி ஒரு ஒரு முக்கியமான ஸ்தலமாக இந்த அண்ணாமலை ஸ்தலம் சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பஞ்சபூத ஸ்தலங்களில் இது அக்னி ஸ்தலமாக சொல்லப்படுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா சிதம்பரம் ஆகாயம், திருவானைக்காவல் வந்து நீர், காளகஸ்தி காற்று, காஞ்சிபுரம் மண், திருவண்ணாமலை நெருப்பு. ரெண்டாவது இந்த ஊரினுடைய ஒரு சிறப்பு பார்த்தீங்கன்னா வந்தாரை வாழ வைக்கும் அண்ணாமலைன்னு ஒரு பழமொழி இருக்குது. பெரும்பாலான இங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய விஐபிஸ் லெஜெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வெளியிலிருந்து வந்து குடியேறினவங்க தான். அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. குகை நமச்சிவாயர், குரு நமச்சிவாயர்னு ரெண்டு சித்தர்கள் இங்கே இருந்தாங்க. அப்போது மேலே தவம் பண்ணிகிட்டு இருக்கும்போது கீழே இருந்து ஒரு குழந்தை ஆடு ஓட்டிட்டு